ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி மூணு காரில் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஓகே பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Honda Amazeங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. diesel வேரியண்ட்டுங்க. டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஎக்ஸ் டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். காரோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடங்களில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லரு, ரிவேர்ஸ் கேமரா, ரிவேர்ஸ் சென்சார்லாம் கொடுத்து நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஃபிஃப்டி லிட்டர்ஸுங்க. ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளட் இஷ்யூ இல்லாமல் நல்லா தெளிவான வண்டி. இந்த பம்பருக்கு ரைட் சைடு பாருங்கள், அங்கே மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரலாக வந்துடுங்க. மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். ஸ்டேரிங்கில் ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ப்ராப்பராக சர்வீஸ் கம்பெனியில் தான் பண்ணியிருக்காங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், டுவெல் ஏர் பேக் வந்துடுங்க. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். Branded seat cover, noodles mat, floor mat எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் ஓனர்லாம் amaze பார்த்தீங்கன்னா kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளுங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாம் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Altoங்க, எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபன்ட் கிரே கலரில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, நவம்பர் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிங்க, வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போடணும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நியூ டயர் போட்டிருப்பாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. டிரைவர் சீட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா சீட் கவர் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. ஸோ வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு சின்னதாக ஒரு பாலிஷ் போட்டு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா வண்டி சூப்பராக இருக்கும்.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் உங்களுக்கு எடுக்கிற ரேட்லேருந்து ஃபுல்லாகவே கிடைக்கும். ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு நம்ம கையிலேருந்து பத்தாயிரரூபா பணம் கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் சம்திங் தான் ஓடி இருக்குது. இதில் சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துடுங்க, சிங்கிள் ஏர் பேக்கும் வந்துடும். ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு ரூபா போட்டிருக்கு. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ சிங் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வண்டிங்க, பார்க்கிங் சேலுக்கு தான் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. எஃப்சி இன்னும் எடுக்கலைங்க. யார் வண்டி வாங்குறாங்களோ அவங்க பேரில் எஃப்சி போட்டு கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்டில் நியூ டயரும் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா கிரே கலர் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி வந்து ஒரு ரவுண்ட் டேங்க் போட்டிருக்காங்க. என்டாஸ்மெண்ட்டு கிடையாதுங்க, இவங்கெல்லாம் வெளி மார்க்கெட்டில் போட்டிருக்காங்க. ஸோ எல்பிஜியோடு வாங்கி ஓட்டணும்னு நினைக்கிறவங்க லோ பட்ஜெட்டில் இந்த வண்டியை வந்து பாருங்கள். இன்ஜின் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குது. பாடியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. எடுத்து பாலிஷ்லாம் போட்டுக்கிட்டிங்கன்னா வண்டி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் எல்பிஜியோடு தேடிட்டு இருக்கோம். இந்த வண்டியை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி எல்லாம் எடுக்கணும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. ஸோ ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க. இவங்க கேட்குற விலை ஒன்று எழுபது கேட்குறாங்க. ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு ஃபைனலாக தரதா சொல்லியிருக்காங்க. வண்டியில் ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இன்னும் பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம் நம்ம கஸ்டமருக்கு. வேறு ஏதாவது வண்டி வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கேளுங்க. மறந்துடாமல் நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் வீடியோ. Thank you so much.